ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் தான் வந்து பார்க்க போகிறோம். இயல் 2ல் 4 வகை குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதை ஒலிப்பதற்கு உரிய கால அளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கும் வந்து என்னன்னா அது எவ்வளோ கால அளவுக்கு ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு இருக்குது. இதை வந்து மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் தமக்குரிய மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா எழுத்துக்களும் அது சொல்லப்பட்ட மாத்திரை அளவுக்கு தான் வந்து முழுமையா எப்போதுமே ஒலிக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சில எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வரும்போது அதோட மாத்திரை அளவு வந்து என்னன்னா குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நார்மலா கொடுத்துருக்க அளவை விட குறைந்து வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா நம்ம குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லியிருக்காங்க. 4 வகையான குறுக்கங்கள் அதை வந்து என்னன்னா இங்க பார்க்க போறோம். ஐ, கை, பை. ஏன்னா ஐகார எழுத்து பார்த்தீங்கன்னா தனியா வர இடங்கள், தனித்து வரும் இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தனக்குரிய 2 மாத்திரை அளவுல வந்து என்னன்னா முழுமையா வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வையம், சமையல், பறவை என்ற சொற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்றது பாருங்க, வையம் ஐன்றது முதல்ல வந்திருக்கு, மை சமையல் அப்படின்றது ஐ வந்து நடுவுல வந்திருக்கு, பறவை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வந்து ஐ வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொற்களின் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் வரும்போது பார்த்தீங்கன்னா தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஐ என்ற எழுத்து வந்து குறைந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐகாரம் பார்த்தீங்கன்னா சொல்லோட முதல்ல வரும்போது 1.5 மாத்திரை அளவுல வந்து என்னன்னா ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஐகாரம் வந்து என்னன்னா சொல்லோட இடையிலையும் இறுதியிலையும் வரும்போது ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. வையம் பார்த்தீங்கன்னா சொல்லோட முதல்ல வந்திருக்கு, ஐ வந்து என்னன்னா 1.5 மாத்திரை அளவுல வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சமையல் சொல்லோட இடையில வந்திருக்கு, பறவை சொல்லோட கடைசியில வந்திருக்கு. இந்த மாதிரி ஒலிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவுக்கு வந்து என்னன்னா ஐ ஒலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஔகார குறுக்கம் அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஔகார குறுக்கத்துல பாத்தீங்கன்னா ஔ வௌ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஔகார எழுத்து தனித்து வந்து என்னன்னா வரும்போது, இப்ப ஔ வௌ இப்படிலாம் வந்து என்னன்னா ஔ அப்படின்ற எழுத்து தனித்து வரும்போது அது 2 மாத்திரை அளவு வந்து என்னன்னா முழுமையா ஒலிக்குது, தனக்குரிய வந்து அளவுல வந்து ஒலிக்குது. இதுவே ஔவையார், வௌவால் இந்த மாதிரிலாம் வந்து சொற்களோட முதல்ல வந்து ஔகாரம் வரும்போது தன்னுடைய 2 மாத்திரை அளவிலிருந்து 1.5 மாத்திரை அளவுல வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஔகாரம் பாத்தீங்கன்னா சொல்லோட நடுவுல வராது, சொல்லோட கடைசியிலையும் வராது, சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும். இப்ப பாருங்க, ஔவையார் சொல்லோட முதல்ல வந்திருக்கு, வௌவால் சொல்லோட முதல்ல வந்திருக்கு, சொல்லோட முதல்ல வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 2 மாத்திரை அளவுல இருந்து 1.5 மாத்திரை அளவா வந்து என்னன்னா குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா மகர குறுக்கம். அம்மா பாடம் படித்தான் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அம்மா பாடம் படித்தான், இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மகரம் இம் அப்படின்ற எழுத்து பாத்தீங்கன்னா அரை மாத்திரை, மெய்யெழுத்துக்கெல்லாம் வந்து அரை மாத்திரை தான் வந்து என்னன்னா ஒலிக்கிற அளவு. அரை மாத்திரை அளவுக்கு வந்து என்னன்னா முழுமையா ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுவே பாத்தீங்கன்னா வலம் வந்தான், வலம் வந்தான்னு சொல்லும் போது என்பதில் பாத்தீங்கன்னா மகர எழுத்தை மெய்யெழுத்தை அடுத்து வந்து என்னன்னா வகர எழுத்து வந்திருக்கு. இங்க மகர மெய்யெழுத்து வந்திருக்கா, இம் அப்படின்னு சொல்லிட்டு மகர மெய்யெழுத்து வந்திருக்கு. அதை அடுத்து என்ன எழுத்து வந்திருக்குன்னா வகர எழுத்து வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து என்னன்னா மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து பாத்தீங்கன்னா குறைந்து கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதனால இங்க வர மகர எழுத்து பாத்தீங்கன்னா அரை மாத்திரை அளவுல இருந்து குறைந்து கால் மாத்திரையா வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இத மாதிரி மாத்திரை குறைந்து ஒலிக்கிறதால இது பேர் என்னன்னா மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. போலும் அப்படின்ற சொல்ல பாத்தீங்கன்னா போன் அப்படின்னு சொல்றாங்க. மருளும் அப்படின்ற சொல்ல மருண் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் செய்யுளில் ஓசை சீரமைக்காக வந்து என்னன்னா பயன்படுத்தியிருக்காங்க. ஓசை சீர்மைக்காக பாத்தீங்கன்னா போலும் அப்படின்ற சொல்ல போன் அப்படின்னும், மருளும் அப்படின்ற சொல்ல மருண் அப்படின்னும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சொற்கள்ல பாத்தீங்கன்னா மகர மெய் வந்து எதை தாண்டி வந்திருக்கு அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா இன், இன்னுக்கு அப்புறம் வந்து என்னன்னா இம் வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த பெரிய இன்னுக்கு அப்புறம் என்னன்னா இம் வந்திருக்கு. இந்த மாதிரி எழுத்துக்களை வந்து தொடர்ந்து வரும்போது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து கம்மியாகி என்னன்னா மகர மெய்யெழுத்து பாத்தீங்கன்னா கால் மாத்திரையா ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மகர எழுத்து பாத்தீங்கன்னா தன்னை தொடர்ந்து வகர எழுத்து வந்தாலும் கால் மாத்திரையா ஒலிக்குது. அது பாத்தீங்கன்னா இன், இன் சின்ன இன் அப்புறம் பெரிய இன், இதை தொடர்ந்து வரும்போதும் பாத்தீங்கன்னா அரை மாத்திரையில இருந்து குறைந்து கால் மாத்திரை அளவா ஒலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம் பாத்தீங்கன்னா ஆயுதம் வந்து எழுத்து வந்து எப்போதுமே சொல்லோட நடுவுல தான் வரும். முதல்லயும் தனியா வராது, லாஸ்ட்லயும் தனியா வராது. அது, எஃகு அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க. இந்த ஆகிய சொற்கள்ல ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல வந்து என்னன்னா முழுமையா ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முள் பிளஸ் தீது, இது ரெண்டுத்தையும் சேர்த்தா என்ன வரும்னா முட்டீது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். கல் பிளஸ் தீது அப்படின்னா கற்றீது அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். இந்த மாதிரி வந்து ரெண்டும் சேருது. இச்சொற்கள்ல பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையா வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு குறைந்து ஒலிச்சா வந்து என்னன்னா அது ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆயுத எழுத்து பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம அது, எஃகு இங்கெல்லாம் பயன்படுத்தும் போது அரை மாத்திரை அளவுக்கு வந்து என்னன்னா முழுமையா ஒலிக்குது. இதுவே வந்து என்னன்னா முள் பிளஸ் தீது, முள் கூட்டல் தீது, முட்டீது, கல் கூட்டல் தீது, கற்றீது இங்கெல்லாம் பயன்படுத்தும் போது கால் மாத்திரை அளவா வந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றோம். இதனால என்னன்னா கால் மாத்திரை அளவா வந்து குறைந்து ஒலிக்கிறதால இத ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஏன்னா ஆயுத எழுத்து தன்னுடைய ஓசையில இருந்து குறுகி ஒலிக்கிறதால ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றோம். ஓகேவா? இதோட இந்த தலைப்பு முடியுது. Thank you.